ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 116 12ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். மிக அருமையான வேத வசனம். தாவீது இந்த வார்த்தையை இந்த வேத வசனத்தில் எழுதியிருக்கிறார். அந்த வேத வசனத்தின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையில் தேவன் அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஆசீர்வாதங்களுக்காக நாம் எதையும் செலுத்த முடியாது. அந்த ஆசீர்வாதங்களுக்கு பதிலாக நாம் என்ன செய்ய முடியும் என்றால் கர்த்தருக்கு துதிகளை செலுத்த முடியும், அவருடைய நாமத்தை தொழுது கொள்ள முடியும். அப்படிப்பட்ட காரியங்களை தான் தாவீது அவருடைய வாழ்க்கையில தேவன் அவருடைய வாழ்க்கையில செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன் என்று தாவீது சொன்னது போல நம்முடைய வாழ்க்கையிலும் தேவன் செய்த நன்மைகள் அநேக ஆயிரங்கள் உண்டு. இந்த கடந்த ஆண்டுகள் முழுவதும் ஆண்டவர் எத்தனையோ நன்மைகளை ஒவ்வொரு நாளிலும் நமக்காக கொடுத்து நம்முடைய ஜீவனை பாதுகாத்து நம்மை ஆசீர்வதித்து நம்மை ஒவ்வொரு நாளும் நடத்தி வந்ததற்காக நாம் இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நாம் என்னத்தை செலுத்த முடியும் என்றால் தாவீதை போல ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் செய்யும்போது தேவனுடைய நாமம் உயர்த்தப்படும். கர்த்தர் நம்மை இன்னும் வருகிற புதிய ஆண்டிலே இன்னும் அநேக ஆசீர்வாதங்களை, அநேக நன்மைகளை உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் கொடுக்கிறவராக இருக்கிறார். நாம் தாவீதை போல ஒவ்வொரு நாளிலும் கர்த்தரை தொழுது கொள்கிறவர்களாக நாம் காணப்படும் போது மெய்யாகவே தாவீது அவருடைய வாழ்க்கையில தேவன் அவரை உயர்த்தினது போல உங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் உங்களையும் உயர்த்த அவர் வல்லவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளிலும் கர்த்தருடைய நாமத்தை ரட்சிப்பின் பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு நீங்கள் தொழுது கொள்வீர்கள் என்றால் மெய்யாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் வேத வசனத்துல தாவீது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால் கர்த்தர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில கூட கர்த்தர் செய்த நன்மைகள் உபகாரங்கள் அநேக ஆயிரங்கள் உண்டு. நாம் பிறந்தது முதல் இந்த நாள் வரைக்கும் ஆண்டவர் செய்த எல்லா உபகாரங்களையும் நாம் நினைத்து பார்த்து இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் கர்த்தர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் எல்லா உதவிகளுக்காகவும் எல்லா உபகாரங்களுக்காகவும் தாவீது ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தொழுது கொண்டது போல இந்த கடைசி நாட்களில், இந்த வருஷத்தின் கடைசி நாட்களில் நீங்கள் ஒவ்வொரு நன்மைகளையும் தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து அவருக்கு நீங்கள் நன்றி சொல்லுவீர்கள் என்றால் தேவன் வருகிற புதிய ஆண்டில் தேவன் இன்னும் அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை நம்முடைய வாழ்க்கையில செய்கிறவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளிலும் அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக, அவருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்னும் வேதத்தில் சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிற 103ஆம் சங்கீதத்தில் பரிசுத்த நாமத்தை சோத்தரிப்பேன் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். ஆத்துமாவே கர்த்தரை சோத்தரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே என்று சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தையின் பிரகாரம் தேவன் செய்கிற நன்மைகளை ஒவ்வொரு நாளிலும் நாம் மறவாதபடிக்கு அவருக்கு நன்றி சொல்லுகிறவர்களாக, தொழுது கொள்கிறவர்களாக இருக்க வேண்டும். தாவீதுடைய வாழ்க்கையில தேவன் அவர் எப்படி தொழுது கொண்டு அநேக உயர்வுகளை, அநேக நன்மைகளை அவருடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டது போல நம்முடைய வாழ்க்கையில நாம் பெற்றுக்கொள்வதற்கு இது ஒரு வழியாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளிலும் நன்றி செலுத்தி பாருங்கள். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு பாருங்கள். மெய்யாகவே தேவன் உங்களை உயர்த்துகிறவராக, ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நாம் ஒவ்வொரு நாளும் தாவீதை போல ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தொழுது கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காய் நன்றி செலுத்துகிறோம். தாவீது அவருடைய வாழ்க்கையில் நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தொழுது கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில நீர் கடந்த ஆண்டில் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும், நாங்கள் பிறந்தது முதல் செய்த எல்லா நன்மைகளுக்காகவும் நாங்கள் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு நாங்களும் தொழுது கொள்கிறோம். நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை உயர்த்துவீராக. உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் உயர்வுகளையும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் நீர் இந்த ஆண்டு முழுவதும் கொடுத்து நடத்தினீரே. அதுபோல வருகிற புதிய ஆண்டில கூட அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை ஒவ்வொருடைய வாழ்க்கையில நீர் கொடுத்து ஆசீர்வதிக்க முடியாது. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் நல்ல பிதாவே.